டிஒய் சேனாஸ் பிளாக் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். நம்ம இந்தியாவிலேயே முதல் முறையாக கேரளா மாநிலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஐரிஸ் அப்படிங்கிற AI டீச்சரை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த Iris robot teacher வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக பள்ளியில் படிக்கிற மாணவர்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு ரோபோ அப்படின்னு சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மேக்கர்ஸ் லேப்ஸ் எஜுடெக் அப்படின்ற நிறுவனத்தின் மூலயமா இந்த AI டீச்சரை வந்து உருவாக்கியிருக்காங்க. இந்த AI டீச்சர் வந்து பார்த்திங்கன்னா அதாவது பாடங்கள் சம்மந்தப்பட்ட கிளாஸஸை வந்துட்டு எடுக்கிறதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய உதவியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. AI டீச்சர் வந்து பார்த்திங்கன்னா மூன்று மொழிகள் வந்துட்டு பேசக்கூடிய திறன் கொண்டது. அதே போல் பாடங்கள் சம்மந்தப்பட்ட, அதாவது சப்ஜெக்ட் சம்மந்தமாக நீங்கள் எந்த கேள்விகளை கேட்டாலும் வந்துட்டு அது ஆன்சர் சொல்கிற அளவுக்கு இந்த AI டீச்சர் வந்து வடிவமைச்சிருக்காங்க. சரி, ஓகே, ஏஐனா என்னன்றதை ஒரு பேசிக்கான விஷயத்தை நம்ம தெரிஞ்சுப்போம். AI அப்படின்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது செயற்கை நுண்ணறிவு. அதாவது நுட்பமான இயந்திரங்களை கொண்டு மனிதர்களைப் போலவே செயல்பட வைக்கக்கூடிய ஒரு நுணுக்கமான தொழில்நுட்பம் தான் வந்துட்டு இந்த செயற்கை நுண்ணறிவு திறன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது AI, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். ஓகே, இது எது எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மருத்துவம், விவசாயம், அதே போல் வந்து காரு, பொறியியல் துறை, இன்ஜினியரிங், இந்த மாதிரி பல்வேறு துறையில் வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த AI வந்துட்டு பயன்படுது. முக்கியமாக இப்போ வந்துட்டு டீச்சிங் ப்ரொஃபஷனலையும் இப்போ வந்துட்டு அதை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதே போல் இந்த AI டெக்னாலஜி வந்து ரொம்ப அதிவேகமான முறையில் வளர்ந்துட்டுருக்கு. பதினெட்டு வருடமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெண் ஒருத்தவங்க வந்துட்டு பார்த்திங்கன்னா பக்கவாதத்தினால பாதிக்கப்பட்டு இந்த AI மூலயமா அவங்க வந்துட்டு குணமடைஞ்சிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மொபைல் யூஸ் பண்ணுற கூகுள் சர்ச் ஆகட்டும், கூகுள் நேவிகேட்டர், இந்த மாதிரி நிறைய நம்ம ஆண்ட்ராய்டில் யூஸ் பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா AI த்ரூவாக தான் வந்துட்டு நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம ஃபேஸ்புக்கில் நம்ம ஏதாவது வந்துட்டு ஒரு ஒரு ஆப்பில் வந்துட்டு நம்ம ஏதாவது ஒரு பொருள் பார்க்குறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இன்னொரு ஆப் ஓப்பன் பண்ணும்போது உடனே நம்ம அதுக்கு வந்து நமக்கு வியூ ஆகும். உதாரணத்துக்கு நம்ம ஒரு ட்ரெஸ் பார்க்குறோன்னா அது கூட நமக்கு ஃபேஸ்புக்கில் வந்துட்டு உடனே நமக்கு ரிமைண்டர், நம்ம இப்போ தான் பார்த்துருப்போம், ஆனால் அது சம்மந்தப்பட்ட இமேஜஸ்லாம் வரும். ஸோ அந்த மாதிரி இமேஜஸ், நம்ம வீடியோஸ், நம்ம எதை பார்க்குறோமோ அதே நமக்கு திரும்ப திரும்ப நமக்கு காமிக்கிறதுக்கு இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த AI வந்து நமக்கு ரொம்ப வந்து அதிகப்படியாக வந்து யூஸ் ஆகுதுன்னே சொல்லலாம். இதை விட ஒரு வியப் வியக்கத்தக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா AI மூலயமா நம்மளோட இறப்பை கூட நம்ம கணிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு டெக்னாலஜி ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது A I death calculator, doom calculator அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து யார் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டென்மார்க் தொழில்நுட்ப கல்லூரியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த AI death calculator வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இது என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம வந்து உதாரணத்துக்கு வந்து நம்மளோட வயது, நம்ம வந்து என்ன படிச்சிருக்கோம், எஜுகேஷன், நம்ம எந்த இடத்துல இருக்கோம், நம்ம என்ன வேலை செய்கிறோம், அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ஹெல்த்தோட கண்டிஷன்ஸ் எப்படி இருக்குது, அந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் நம்ம கொடுத்தோம்னா நம்ம எப்போது இறப்போம் அப்படின்றது முதற்கொண்டு கணிச்சு சொல்லுதுங்களாம். இதுக்காக அவங்க அவங்க வந்து ஒரு ஆய்வே நடத்தியிருக்காங்க. முப்பத்தைந்து வயது முதல் அறுபத்தைந்து வயது வரைக்கும் ஆய்வு நடத்தி அதில் பாதி பேர் இறந்ததாக சொல்லப்படுது.
ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தெட்டு சதவீதம் அதனோட கணிப்பு வந்து சரியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, இது இன்னும் வந்து மக்களுக்கு வந்து பயன்பாட்டுக்கு இன்னும் வரல. என்னடா இது சாகிறதுக்கு கூட நமக்கு கால்குலேட்டர் வந்துருச்சா அப்படின்ற அந்த அளவுக்கு அதீத வளர்ச்சியில் வந்து நம்ம பார்த்தோம்னா AI டெக்னாலஜி வந்து வளர்ந்துட்டு போயிட்டே இருக்குன்னு சொல்லலாம். சரி, ஓகே. இப்போ அது மட்டும் கிடையாது, அதே மாதிரி எஜுகேஷன்லேயே நம்ம பயன்படுத்தலாம். எப்படி பார்த்தீங்கன்னா நமக்கே தெரியும்ல, அந்த சாட் ஜிபிடி, அந்த குயில் பாட், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த AI நுண்ணறிவு திறன் கொண்டது மூலயமா தான் வந்து இயக்கப்படுது. சரிங்களா? ஸோ அதனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதில் நிறைய யூசஸ் இருக்குது. இந்த மாதிரி வந்து எல்லா பல்வேறு துறைகளில் வந்து AI ரோபோட்டிக்ஸ் பயன்படுது. மருத்துவத்துறையில் அறுவை சிகிச்சையில் வந்துட்டு சிமுலேட்டரில் வந்துட்டு இந்த AI வந்து பயன்படுது. அதாவது நம்ம மூளையில் உள்ள நரம்புகளை வந்துட்டு உருவகப்படுத்தி அதில் ஏதாவது கோளாறு ஏதாவது இருக்கா அப்படின்றத வந்துட்டு கண்டறியறதுக்கு வந்துட்டு இந்த AI வந்து ஒரு முக்கிய உதவியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் கதிரியக்க அறுவை சிகிச்சை இந்த மாதிரி மருத்துவத்திலையும் வந்துட்டு அதிகமான பயன்பாட்டில் வந்து இந்த AI வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்குதுன்னே சொல்லலாம். Right, okay. அதே மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எந்த டேட்டாவாக இருந்தாலும் ரொம்ப துல்லியமாக வந்துட்டு துல்லியமாகவும் அதே நேரத்தில் வந்து அதிவேகமாக வந்து வேலை செய்கிறதுக்கும் இந்த AI வந்து உதவி செய்யுதுன்னு சொல்லலாம். AI மூலயமா வந்து பார்த்திங்கன்னா இந்த விண்வெளிகளை வந்து ஆராய்ச்சி செய்கிறாங்க இல்லைங்களா, அதுக்கு பயன்படுத்துவதற்கும் அதே போல் வந்துட்டு இந்த சுரங்கப்பாதைகளில் ரொம்ப கடினமான வேலையெல்லாம் செய்கிறதுக்கும் வந்துட்டு இந்த AI வந்து பயன்படுத்தப்படுது. அதே மாதிரி ஒரு வேலையை திரும்ப திரும்ப நம்மளால் ஒரு மனிதர்களால் ஒரு வேலையை என்னடா இது டெய்லியும் நம்ம அப்பப்போ செஞ்சுட்டு இருக்கோம், நமக்கு போர் அடிக்கும் இல்லையா, அந்த மாதிரி விஷயம்லாம் இதுக்கு இருக்கவே இருக்காது. இந்த AI மூலயமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு இயந்திரங்களுக்கு நம்ம வந்துட்டு அந்த வேலையை வந்து செய் அப்படின்னு நம்ம ஒரு கட்டளை கொடுத்தோம்னா அது அந்த வேலையை வந்து திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் இதனோட காஸ்ட்டும் வந்து அதிகம். இப்போ இந்த AI த்ரூவாக நம்ம அதாவது இப்போ இந்த AI மூலயமா ஒரு இயந்திரத்தை நம்ம உருவாக்குறோன்னா அதுக்கான காஸ்ட்டு, அதுக்கு பராமரிக்கக்கூடிய செலவு, அது வந்து பழுது பார்க்கக்கூடிய செலவு, அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதனோட செலவுகள்லாம் ரொம்ப அதிகமாக தான் இருக்குன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மள மாதிரி ஒரு மனிதர்களை மாதிரி தான் வந்து இப்போ உதாரணத்துக்கு வந்து நமக்கு இருக்கக்கூடிய ஒரு உணர்ச்சியோ ஒரு தார்மீக ஒரு சிந்தனையோ வந்து பார்த்திங்கன்னா இயந்திரங்களுக்கு இருக்குமா அப்படின்றது பார்த்தோன்னா கண்டிப்பாக இருக்காது. அதே போல் நம்ம வந்துட்டு ஒரு மனிதர்களுக்கு வந்து ஒரு அனுபவம் இருக்கும். சரி, இந்த அனுபவத்து மூலயமா நம்ம இதை கற்றுருக்கோம், அதனால் இதை திரும்ப செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு அனுபவம் நமக்கு இருக்கும். ஆனால் அந்த அனுபவத்து மூலயமா வந்துட்டு ஒரு இயந்திரம் வந்து AI மூலயமா வந்து செயல்படும் அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக செயல்படாது. முக்கியமாக ஒரு கடைசியான ஒரு வர் வருத்தத்தக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, அதாவது இந்த மூலயமா நமக்கு வந்துட்டு வேலைகளே இல்லாமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு இயந்திரங்கள் வந்து நம்ம அளவுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சுன்னா நம்மளால் வந்துட்டு வேலையே செய்ய முடியாத அளவுக்கு கண்டிப்பாக ஒரு அன்எம்ப்ளாய்மெண்ட் ஏற்படுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. எனிவே, ஆனால் நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, எந்த AI டெக்னாலஜியாக இருந்த இருந்தாலும் இப்போ வந்துட்டு ஒரு வீடியோ போடுறதுல வந்து ஒரு ஃபேஸை மாற்றி போடுறது, அதே மாதிரி வந்துட்டு வாய்ஸ் நம்ம வாய்ஸ் பேசுகிறது, அது எல்லாமே மாற்றி நல்ல நல்ல வழிக்கு யூஸ் பண்ணோம்னா அது கண்டிப்பாக வந்து அது நல்ல வழியில் தான் போய் சேரும். அதே நம்ம தவறான முறையில் வந்து பயன்படுத்துறது மிகப்பெரிய தவறு அப்படின்றது மட்டும்தான் என்னோட கருத்து. மேலும் உங்களுக்கு இது போன்ற தகவல்கள் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.